Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது pf கணக்கு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதிரடியான 3 அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா EPFO, அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், அவங்க தரப்புலேருந்து 3 மிக முக்கிய புதிய அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா pf உறுப்பினர்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி, அதாவது 2025ஆம் ஆண்டில் பல்வேறு புதிய அறிவிப்புகளை அவ்வப்போது EPFO வெளியிட்டு வருகிறது. ஸோ அதன்படி சுய விவரங்கள் மாற்றுதல் மற்றும் ATM சேவை, அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்க அப்படின்னா EPFO fixes 8.25% interest rate on employees provident fund deposit for 2024 to 25. அதாவது 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டிற்கான உண்டான EPFOவோட வட்டி விகிதத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஸோ அதை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. 8.25 8.25% பார்த்தீங்க அப்படின்னா EPFOவில் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுவும் 2024 to 25. So இந்த நிதியாண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.25 வந்து அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 2023 to 24லேயும் பார்த்தீங்கன்னா 8.25 தான் இருந்தது. எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இப்போ அதோட pf interest ரேட்டை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க EPFO தரப்புலேருந்து. 2024 to 25 வட்டி விகிதம் அதிகமாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ லாஸ்ட் இயர் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்தாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு ஏமாற்றம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின், அதாவது EPFOவின் கீழ் கோடிக்கணக்கான உறுப்பினர்கள் உள்ளனர். EPFO அமைப்பு PF பணத்தை எளிதாக எடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறது. இதற்கு முன்னர் PF பணத்தை பெறுவது என்பது மிகவும் சிக்கலாக செயல்முறையாக இருந்தது. எனவே EPF உறுப்பினர்கள் தங்கள் பணத்தை வசதியாக எடுக்க UPI அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அதாவது EPFO மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மூலமாக நம்ம PF payment வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா UPI மூலமாகவே, அதாவது நம்ம கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மூலமாகவே UPI மூலமாக நம்ம ஆட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது மூலமாகவே பணம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வசதி எப்போ வரும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. EPFO அமைப்பின் UPI மூலம் PF பணத்தை எடுக்கும் புதிய வசதியை அறிமுகப்படுத்த ஒரு ப்ளூ பிரிண்ட் தயாரித்துள்ளதாகவும், மேலும் இந்த புதிய வசதி செயல்படுத்த இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம், அதாவது NPCI, National Payment Corporation of India அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதோட பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வசதி அடுத்த 2 to 3 மாதங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அடுத்த 2 to 3 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு PF எடுக்காமல் உங்களோட UPI மூலமாக கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வித்தின் ஹவர்ஸ்லேயே வந்து உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும். ஸோ இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் PF பணம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 7லேருந்து 15 நாட்களுக்குள்ளே உங்களோட வங்கி கணக்கில் வந்து வர வைக்கப்படும். ஆனால் ஸோ UPI மூலமாக நீங்கள் ஆட் பண்ணி வச்சிட்டீங்க உங்களோட PF அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த 1 to 2 மணி நேரத்தில் வந்து உங்களோட வங்கி கணக்குக்கே வந்து உங்களோட PF amount வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. அது போக ஸோ உங்களோட pf எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கைகள்லாம் நிராகரிப்பாங்க, அதாவது ரிஜெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் கொடுக்குற ஆன்லைன் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ மூலமாக கொடுக்குறதுனால உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கான பர்சன்டேஜ் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா EPFO 3.0 திட்டத்தின் கீழே உறுப்பினர்களுக்கு ATM வசதியை அறிமுகப்படுத்த EPFO வந்து திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வந்து செயல்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ EPFOலேருந்து இனிமேல் வந்து ATM மூலமாக உங்களுக்கு ஒரு அட்டை கொடுக்க போகிறாங்க, ATM மாதிரி. அந்த அட்டை வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எங்கே வேணாலும் உங்களோட pf அமௌண்ட்டை விட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த UPI இருக்கட்டும், அதே மாதிரி இந்த ATM வசதியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சற்று நமக்கு ஏமாற்றம் அளிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா EPFோட இன்ட்ரெஸ்ட் ரேட் 2024-25 8.25 வந்து கணிசமாக இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஆகும். பட் இன்க்ரீஸ் பண்ணல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ்.